பிளே Tamil நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கங்கள், நமஸ்காரங்கள். நம்ம இந்த வீடியோக்கள் மூலமா உங்க அனைவரையும் நான் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்க எல்லாரையும் நேராக நான் பார்த்த மாதிரி எனக்கு சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவுல என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியில ஒவ்வொரு மொத்தம் ஏழு ராசிகள் வந்து பாதிக்கப்படும். என்னென்ன ராசின்னு பார்த்தோம்னா, மேஷ ராசிக்கு வந்து ஏழரை சனி, அதுல வந்து விரய சனியா இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து ரிஷப ராசி, ரிஷப ராசிக்கு அர்த்தம சனியா இருக்கு. அதுக்கு அடுத்து சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியா இருக்கு. கன்னி ராசிக்கு கண்டக சனியா இருக்கு. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியா இருக்கு. கும்ப ராசிக்கு பாத சனியா இருக்கு. மீன ராசிக்கு ஜென்ம சனியா இருக்கு. ஸோ இந்த சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட வந்து உங்க குடும்பத்துல யாருன்னு ஒருத்தருக்கானும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு. அதனால இந்த இதுல வந்து நம்ம இந்த பதிவுல வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்க்க போறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து சனியினுடைய பார்வை, அர்த்தம்னா பார்வை, அதனால இதுக்கு வந்து அர்த்த சனின்னு பேர். ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கு. சனியுடைய பார்வை வந்து மூணு ஏழு பத்து இந்த மூணு இடங்களையும் சனி பகவான் பார்க்கிறார். ஸோ அதனால சனி பகவானுடைய பார்வை ரிஷபராசி அன்பர்களுக்கு வர்றதுனால எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இதில் பார்க்க போறோம். ஜென்ரலாக இதான் இதான் கான்செப்ட். பலன்கள்ன்றத காட்டிலும் அது அவர் மூலமாக வரக்கூடிய கெடு பலன்கள் என்ன, அதனுடைய தீவிரத்தை குறைச்சிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதான் இதுதான் கான்செப்ட். இப்போ வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துலேருந்து அந்த ரிஷபராசியை பார்க்கிறார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்னன்னா, ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் சனி பகவான் இந்த யோகக்காரகர். ஸோ அதனால ஜென்ரலாக வந்து ஒரு உங்களுக்கு யோகக்காரகராக இருந்தாலும் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய மன விருப்பங்களையும் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு சில நல்ல விஷயங்களையும் கொஞ்சம் தாமதப்படுத்துவார். அதுல வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு சனிவனுடைய பார்வை இருக்கிறதுனால வாகனங்கள்ல வந்து பிரச்சனைகள், கோளாறுகள் அது மாதிரி ஏற்படலாம். அதே மாதிரி உங்க ராசிக்கு ஐந்தாவது இடத்த சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால அஞ்சாவது வீட்டு அவர் உங்களுக்கு அஞ்சு வந்து புத்திரஸ்தானம், அதுக்கு வந்து அவருடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலம், படிப்புகள் அதுல வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம்.
உங்க ராசிக்கு எட்டாவது வீடு, எட்டாவது வீட்டுக்கு அவருடைய பார்வை வருது. எட்டாவது வீடுன்றது ஆயுள் ஸ்தானம். கண்டிப்பா கவலையப்பட வேணாம், உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் ஆயுள் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். உங்க ராசிக்கு அவர் யோகக்காரகர். ஸோ இந்த இடங்கள்லாம் பார்க்கிறார். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க பல பேர் வந்து ரிஷபராசிக்காரங்க அவங்களுடைய சொத்துக்களை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுல வந்து பிரச்சனைகளும் தாமதங்களும் ஏற்படும். குழந்தைகளுடைய மேல் படிப்புக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல வந்து கொஞ்சம் குழப்பங்களும் தாமதங்களும் ஏற்படும். ஆனால் நடக்கும், தாமதமும் குழப்பமும் ஏற்படும். அதே மாதிரி உங்களை உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல்நிலையில வந்து அசதியும் கொஞ்சம் சோம்பேறித்தனமும், அசதினாலும் நீங்க நீ நான் வந்து அதை இது பண்ண முடியாது, நம்ம வார்த்தைகளால சொல்ல முடியாது. அசதினா உள்ள வலிக்கிறது, அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறது, ஒரு மாதிரி ஒரு சோம்பலை கொடுக்கறது, அந்த உடம்பு வலி தான் அதெல்லாம் கொடுக்கும். அது மாதிரி வேலை பளு அதுவும் கூடும். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது, மேலதிகாரிகளுடைய அனுசரணையும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் நடக்கும். உங்களுக்கு லாபஸ்தானம்ன்றது பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால உங்க வீட்டுல வந்து தாத்தா பாட்டி, உங்களுக்கு வந்து அப்பாவோட அப்பா அவங்களுடைய விஷயங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், கண்டங்கள் வரும். இதெல்லாம் வந்து இந்த ஏழரை சனி பெயர்ச்சி மூலமா நடக்க போறது. இல்லை முதல்ல வந்து இவருடைய பயணம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சனிவனோட பயணம் வந்து முதல்ல குருவோட நட்சத்திரத்துல இருக்காரு. அதுல வந்து ஏப்ரல்லேருந்து அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். உத்திரட்டாய நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்காரு, ஒரு வருஷத்துக்கு மேல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினெட்டு அஞ்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் பதினெட்டாம் தேதி அவர் அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரத்துக்கு அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த மாதிரி அவருடைய பயணங்கள் இருக்க போறது. இந்த மூணு நட்சத்திரத்துல பயணிக்கிறது மூலமா முதல்ல அவர் தன்னுடைய, ஏன்னா மிக குறைந்த காலமே அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லாப பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில தடைகள்லாம் இருந்தா கூட அது நீங்கிடும். அதுக்கு அடுத்து வந்து அவர் உங்களுக்கு வந்து ஒன்பது பத்து இந்த இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே பயணிக்கும் பொழுது வெளிநாட்டு பயணங்கள், பொது தொடர்புகள், அதனால பிரச்சனைகள், வெளிநாட்டு பயணங்கள்ல தடைகள், உங்களுடைய தொழில் உத்தியோகஸ்தானத்துல வந்து மாற்றங்கள், வேலையில மாற்றங்கள், அலுவலகத்துல வந்து உங்களுக்கு பணி சுமைகள், இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு நினைக்கிறது, அலுவலகத்துல வந்து மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்காம இருக்கிறது, இதெல்லாம் தான் ஏற்படும். அதுக்காக தான் அதெல்லாம் சொன்னேன். இந்த மாதிரி இவருடைய சனி பகவானுடைய பயணங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தப்படும்.
இதுல இருந்து எப்படி வெடி விடுபடுறது அப்படின்னா, முதல்ல வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏதானும் பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில்ல மூணு தரம் சுத்தி வந்து நவகிரகத்துல உள்ள சனி பகவானை வணங்குறது, அவருக்கு விளக்கேத்துறது, அவருக்கு புஷ்பங்கள் போடுறது, அர்ச்சனை பண்றது, இது மாதிரி உங்களால என்ன முடியுமோ அது செஞ்சுக்கலாம். இது வந்து சிம்பிள். இல்லையா நீங்க ஆஞ்சநேயர் கோயில்ல போய் நீங்க வந்து சனிக்கிழமை அன்னைக்கு புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் மரணாத் பவேத், இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அஞ்சிலே ஒன்றை பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றார்க்காக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாரோரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான், இல்ல அணைத்து காப்பான், ரெண்டுமே சொல்லலாம். அது மாதிரி வந்து அது மாதிரி அவருடைய ஆஞ்சநேயருக்கு தமிழ்லையும் இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை சொல்ல இது பண்ணிக்கலாம். இல்லாட்டினா யாரான சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்ததுன்னா என்னுடைய வீடியோ ரெண்டு மூணு தரம் போட்டு கேட்டு எழுதி வச்சுட்டு திரும்ப என்னோட சேர்ந்தே சொன்னீங்கன்னா கூட இது மாதிரி சொல்லலாம். கோணத்தக பிங்களோ பப்ருகம் கிருஷ்ணோ ரௌத்ரோ அந்தகோ நமஹ சௌரிர் சனீஸ்வரோ மந்தஹ பிப்லாதேன சம்ஸ்துதஹ ஏதானி தச நாமானி பிராதருத்ராய படேத் சனீஸ்வர கிருதா பீடா நதாசித் பவிஷ்யதி. இதை சொல்லலாம். இது மாதிரி வந்து சனிக்கு உண்ட உண்டான ஸ்லோகங்கள். இது அன்னில உங்களுக்கு எது தெரிஞ்சிருந்தாலும் சனிபானை வழிபடணும். இந்த மொழியெல்லாம் சொல்லணும், அந்த மொழியெல்லாம் சொல்லணும். கடவுள் நம்மளை நிர்பந்தப்படுத்துறது இல்லை, நமக்கு சௌகரியத்துக்காக தான் சொல்றோம். அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து நான் பேசுறது வேற மாதிரி தெரியலாம். ஆனா வந்து என்னன்னா நீங்க வந்து உள்ளன்போட சுவாமியை வணங்குறதான் இதுல அல்டிமேட்டா நமக்கு இருக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு இதன் இதனுடைய பலன் கிடைக்கும். அதனால வந்து நீங்க வந்து சனி பகவானை உங்களுடைய மனப்பூர்வமா வணங்கிட்டீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வெற்றிகளை கொண்டு வந்து தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பல விதங்கள்ல ஆஹ் துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி மூலமா உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களுடைய கடுமை தீவிரங்கள் வந்து குறையணும். உங்களுடைய ஜாதகத்துல வந்து சனி பகவான் எங்க இருக்கார், இப்ப என்ன தசாபுத்தி நடக்கிறது, அதையும் நினைச்சு பார்க்கும்பொழுதுதான் இதனுடைய முழுமையான பலன் தெரியும். ஸோ அந்த மாதிரி எப்படி இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் தெரிஞ்சுட்டு உங்களுடைய எந்த லைஃபுக்கு வந்து உங்களுடைய கோல் செட் பண்ணிட்டு அதுக்கு எப்ப என்ன எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அது மாதிரி பண்ணணும். பொதுவாக சனி பகவான் தான் உழைப்புக்கு அதிபதி அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. உழைப்பாளிகளை குறிக்கக்கூடியவரும் சனி பகவான் தான் தெரிஞ்சுக்கோங்க. அதனால கொஞ்சம் ஊ கூடுதலான உழைப்பை நீங்க போடும் பொழுது உங்களுக்கு பலன்களையும் அதே மாதிரி கூடுதலாக அவர் உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா செய்வார். ஏன்னா உழைக்கிறவரை கண்டா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் வந்து ஜென்ரலாக நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுட்டோம்னா ஈஸி. நம்ம சனி பகவானுடைய, ஏன்னா சனி பகவான் சம்மந்தப்படாம, அதாவது ஏதானும் ஏழரை சனியிலையோ இல்லை அவர் சனி பார்வையிலையோ இல்லை அஷ்டம சனியோ இல்லாட்டினா சனி தசையோ புத்தையோ ஏதானும் ஒன்று சம்மந்தப்பட்டாதான் வேலை, கல்யாணம், குழந்தை இதெல்லாம் நடக்கும். ஸோ அதனால எப்படியும் சனி பகவான் நமக்கு வாழ்க்கையில நல்லதே தரக்கூடியவர்.
அவர் ஒரு சில சமயங்கள்ல அவர் க நமக்கு அனுபவங்களையும் கொஞ்சம் வந்து கஷ்டமான பலன்களையும் தரக்கூடியவராகவும் இருக்கார். அப்ப அந்த மாதிரி சமயங்கள்ல நம்மளை வந்து எந்த மாதிரி ஸ்லோகங்கள் பண்ணி எப்படி வந்து அதுல அந்த தீவிரத்தை குறைச்சு நம்ம சமாளிச்சு அதுல இருந்து வெளியே வரணும். இதெல்லாம் அனுபவங்கள் தான். இப்போ ஒரு சனி பகவானுடைய ஏழரை சனினா மூணு விதத்துல வருது. மூணு தரம் ஒருத்தருடைய லைஃப்ல வந்து முப்பது வருஷத்துக்கு ஒரு தரம் ஏழரை சனி வரும். அதுல முதல் ஏழரை சனி அப்படின்றது மங்கு சனின்னு பேர். முப்பது வயசுக்குள்ள நமக்கு அனுபவங்கள் கிடைக்கணும், அதனால அதுக்கு மங்கு சனின்னு பேர். அப்ப கஷ்டங்களும் பல விதமான ஆஹ் இதை சந்திக்க வேண்டி வரும், இடர்பாடுகளை சந்திக்க வேண்டும். அப்போ வந்து ஒரு இடர்பாடு சந்திச்சாதான் அதை எப்படி வந்து அதுல இருந்து நம்ம மீண்டு வர்றது, அதை எப்படி சமாளிச்சு நம்ம முன்னேறது அப்படின்றதே நமக்கு தெரியும். நம்மளே நம்மகிட்ட உள்ள அந்த திறமையை நம்மளே கத்துக்குவோம். இந்த மாதிரி செய்யக்கூடியதான் அந்த முதல் ஏழரை சனியில. அடுத்த ஏழரை சனி, இந்த இந்த முதல் ஏழரை சனியில ஒருத்தர் ஜாக்கிரதையா இருக்கணும். என்னன்னா நேர்மையா நடக்கணும், உழைப்பு அதிகப்படுத்தணும். இதெல்லாம் வந்து பண்ணாருன்னா அந்த அந்த ஏழரை சனி ஈஸியா அவர் வந்து கடந்து வந்துடலாம். ஒரு விஷயத்துக்கு வேண்டிய விஷயங்களை வந்து பொறுமையா நிதானமா இருக்கணும். அது மாதிரி நல்ல உழைப்பு கொடுக்கணும், விசுவாசமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். இதுல ஏதாவது தவறும் பொழுது பிரச்சனைகளையும் நம்ம சந்திக்க வேண்டி வரும். ஸோ இதுதான் வந்து சனி பகவானுக்கு ஜென்ரலாக உள்ளது. அதுக்கு அடுத்த ரெண்டாவது பர்யாயம், ரெண்டாவது சுற்றுன்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது சுற்று அப்படின்னா முப்பதுல இருந்து அறுபது வயசுக்குள்ள ரெண்டாவது சுற்று ஒவ்வொரு ஒரு சில பேருக்கு ஒரு ஒருத்தர் இந்த இந்த ஏஜ் குரூப்ல உள்ளவங்களுக்கு வரும். அதுக்கு வந்து பொங்கு சனின்னு பேரு. இந்த ஏழரை சனி வந்து பல விதங்கள்ல அவங்களுடைய ஜாதகத்துல வரக்கூடிய அந்த விஷயத்தை சேர்த்து பல விதங்கள்ல வாய்ப்புகளையும் அதுக்கு அவங்களுக்கு சந்தர்ப்பங்களையும் அவங்க அவருக்கு அளிச்சு அவருடைய லைஃப் வந்து செட்டில் பண்ணும். ஸோ இதுதான் வந்து நம்ம பொங்கு சனி அப்படின்னு சொல்றோம். இதுக்கு அடுத்த மூணாவது பர்யாயம், அதாவது மூணாவது சுற்றுன்னு வச்சுக்கலாம். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் இல்லையா, மூணாவது சுற்றுன்னு வச்சுக்கலாம். அறுபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசுக்குள்ள வரும். அதுக்கு வந்து மரண சனின்னு பேரு. அறு அறுபது வயசுக்கு மேல தொண்ணூறு வயசுக்குள்ள எந்த ஏஜ்ல வேணாலும் வரலாம். அது அவங்களுடைய ஒன்று ஜாதகத்தினுடைய பலத்திலையும் இருக்கு. அந்த ஜாதகத்துடைய பலத்துல அவங்களுக்கு எந்த வயசு என்ன ஏது அப்படின்றது இருக்கு. அதை தாண்டி அந்த மாதிரி வயதுகள்ல வரும். அந்த மாதிரி இந்த மரண சனின்னு பேரு. ஸோ இந்த மாதிரி மூணு பர்யாயங்கள். இந்த பர்யாயங்களை நீங்க வந்து எந்த ஏஜ் குரூப்ல இருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறதோ, அப்போ இந்த ஏழரை சனி எந்த மாதிரி பலன்கள், அதை எப்படி சமாளிச்சு வரலாம், எந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும், இப்படியெல்லாம் தெரிஞ்சு நம்ம பண்ணும்பொழுது ஆக்சுவலா வந்து நம்ம இதுல இருந்து ஜெயிக்க முடியும். உங்க ஜாதகம் அப்படின்றது விதி அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு தசா புத்தின்னு சொல்றோம்ல, அது மதி அப்படின்னு பேரு. இந்த மாதிரி வந்து கோச்சாரம்னு சொல்றோம்ல, எந்த மாதிரி கிரகங்களுடைய வந்து கதின்னு பேரு. இந்த விதி, மதி, கதி இது மூணையும் நம்ம வந்து இணைச்சு நம்ம வாழ்க்கையை பண்ணும் பொழுது வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அதனால உங்களுக்கு இந்த சனி பகவானோட பயிற்சி எல்லா விதமான விஷயங்கள்லேருந்தும் ஆஹ் நீங்க எல்லா விதமான தீவிரத்துல தன்மையும் குறைஞ்சு எல்லா விதத்துலையும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.